இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. பாருங்க, தேவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னா அதை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் பூரணமா இருக்கும், பரிபூர்ணமா இருக்கும், சம்பூர்ணமா இருக்கும். பூரணம், பரிபூரணம், சம்பூரணம். சரிங்களா? பூரணம் அப்படின்னா என்ன அப்படின்னா நிறைவா இருக்கிறது. பூரணம்னா என்னது? நிறைவா இருக்கிறது. பூரணத்துக்கு அடுத்த நிலை என்னன்னா பரிபூரணம். பரிபூரணம்னா மீந்தெடுக்குதல், சம்பாதித்து மீந்தெடுக்குதல். பரிபூரணம்னா ஒரு மிகுதி மீந்தெடுத்தல். பூரணத்துக்கு அடுத்த நிலை பரிபூரணம். பரிபூரணத்துக்கு அடுத்த நிலை என்னன்னா சம்பூரணம். சம்பூரணம்னா என்னன்னா ஒரு அகண்ட பரிபூரணம், சம்பூரணம். அல்லேலூயா. இப்ப பூரணத்துல இருந்தோ பரிபூரணத்துல இருந்தோ எடுத்தா குறையும். ஆனா சம்பூர்ணத்திலிருந்து சம்பூர்ணத்தை எடுக்கும் பொழுது சம்பூர்ணமே மீதம் இருந்தால் அதான் சம்பூர்ணம். சம்பூர்ணர் கர்த்தர். அல்லேலூயா.